அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்கர். இன்னைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ட்ரேடிங் விண்டோவை பொறுத்த வரைக்கும் CSK ரொம்ப ஆக்டிவாக இருக்கிற மாதிரி தெரியுது. பிளேயர்ஸ் மட்டும் அவங்க பிக் பண்ணுற போகிற மாதிரி தெரியல. நெக்ஸ்ட் சீசனுக்கு கோச்சிங் ஸ்டாஃபாக சுரேஷ் ரெய்னாவை ஆஸ் அ பேட்டிங் கோச்சாக எடுக்க போகிற மாதிரியும் தெரியுது. லாஸ்ட் சீசன் கேகேஆருக்காக மென்டராக ஒர்க் பண்ணிட்டு இருந்த டுவைன் பிராவோவும் இந்த சீசன் சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு ரிட்டர்ன் ஆகிற மாதிரியான அப்டேட்ஸும் வந்துட்டு இருக்கு. இதை பற்றி எல்லாம் தான் இந்த வீடியோவில் நம்ம கிளியர் கட்டாக பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருப்போம். ரிப்போர்ட்ஸ் படி இந்த ட்ரேட் விண்டோல CSK ரொம்ப ஆக்டிவாக இருக்கிற மாதிரி, அப்படிதான் ஆர்ஆர்ல இருந்து Sanju Samson-ஐ ட்ரேட்ல எடுக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டுற மாதிரியான வீடியோஸ்லாம் நம்ம சேனல்லே நம்ம நிறைய போட்டிருந்திருப்போம். அஃபிஷியலா எந்த கன்ஃபர்மேஷன்ஸும் இன்னும் வரலனாலும் CSK Sanju Samson மேல இன்ட்ரெஸ்டடா இருக்கிறாங்க. இது ரிலேட்டடா CSK சீனியர் அஃபிஷியல் ஒருத்தரே குவிக் பஸ்ல ரிப்போர்ட் பண்ணியிருந்திருப்பாரு. லேட்டஸ்டா வந்த அப்டேட் படி ரச்சின் ரவீந்திராவையும் டிசிக்கு ட்ரேட் பண்ற ஒரு பிளான்ல CSK இருக்கிற மாதிரி தெரியுது. அப்படி அவங்களால டிசிக்கு ட்ரேட் பண்ண முடியல அப்படின்னா I P L twenty twenty six mini ஆக்ஷனுக்கு முன்னாடியே அவரை டிராப் பண்ற ஒரு ஐடியாவும் CSK இருக்கிற மாதிரியான அப்டேட்ஸ் வெளியே வருது. ஏன் இந்த இயர் ட்ரேடிங் விண்டோல இந்த அளவுக்கு ஆக்டிவா இருக்கிறாங்க அப்படின்னா, லாஸ்ட் சீசன் CSK க்கு நல்லாவே போல. அவங்க இது வரைக்கும் கட்டி காத்த நிறைய ரெக்கார்ட்ஸ் லாஸ்ட் இயர் உடஞ்சிச்சு. டென்த் பிளேஸ்ல எந்த சீசனுமே அவங்க முடிச்சதே இல்லை. Last season bottom of the டேபிள்ல அவங்களோட சீசனை முடிச்சிருப்பாங்க. அப்படி நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி லாஸ்ட் சீசன் போகல. மேபி அதுவே இவங்களுக்கு ஒரு பெரிய புஷ்ஷாக இந்த ட்ரேடிங் விண்டோல ஆக்டிவாக இருக்கிறதுக்கு ஒன் ஆஃப் the ரீசனாக இருக்கலாம். ரச்சின் ரவீந்திராவை டிசி தள்ளி விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஐடியால இருக்கிறாங்க. சப்போஸ் அது ஒர்க் அவுட் ஆகலன்னா IPL டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு முன்னாடி அவரை ரிலீஸ் பண்ணிடலாங்கிறதுல தெளிவாக இருக்கிற மாதிரி தெரியுது. எக்ஸ் ஹேண்டில் ஆர்சிபி எக்ஸ்ட்ராஸ்ன்ட்டு ஒரு பேஜ் இருக்கு. அந்த பேஜ்ல வந்த நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரிப்போர்ட்ஸ் படி CSK Rachin Ravindra வை டிசிட்ட கொடுத்து ட்ரேட் பண்ற மாதிரியான ஒரு ஐடியால இருக்கிற மாதிரி தெரியுது. ஸோ ரச்சின்கான ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக Donovan ஃபெரேராவை அவங்க கேட்குற மாதிரி தெரியுது. மற்ற பிளேயர்ஸை மென்ஷன் பண்ணியிருந்தா கூட இந்த ட்ரேட் மேல அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்காது. அவங்க மென்ஷன் பண்ண பிளேயர் டோனவன், இவரை பொறுத்த வரைக்கும் டிஎஸ்கே அண்ட் ஜேஎஸ்கே ரெண்டுலையுமே சூப்பர் கிங்ஸ்க்காக தான் விளையாடுறாரு. இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் லாஸ்ட் இயரே டிசியை பொறுத்த வரைக்கும் இவரை செவன்டி ஃபைவ் லேக்ஸ் தான் எடுத்தாங்க. பட் அந்த ஆக்ஷன் டைம்ல CSK பெரிய அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டின மாதிரி தெரியல. அண்ட் இன்னொரு ரிப்போர்ட்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, டிசி அவங்களோட ஓப்பனர்ஸ் மேல பெரிய அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல. Faf du Plessis and Fraser McGurk ரெண்டு பேருமே ரிலீஸ் பண்ணப்படலாங்கிற மாதிரியான ஒரு அப்டேட் தான் நமக்கு வருது. அப்படி ஃபேப் டுப்ளசிஸ் ரிலீஸ் பண்ற மாதிரியான ஒரு ஐடியால டிசி இருந்தாங்கன்னா மேபி CSK க்கு ஃபேப் வர்றதுக்கு சான்சஸ் இருக்காங்கிறத பத்தி கேட்டீங்கன்னா எனக்குமே அது ரிலேட்டடா கிளியரா எந்த அப்டேட்டும் கிடைக்கல. இப்படி ஒரு ஐடியா இருக்கு. அப்படி ரச்சினை தான் ட்ரேட் பண்ண போறதா உறுதியா இருக்கிறாங்க அப்படின்னா ரச்சினோட சேலரி ஃபோர் க்ரோர்ஸ், Donovan ஃபெரேராவோட சேலரி செவன்டி ஃபைவ் லேக்ஸ். இன்னொரு சைட் ஃபேப் டுப்ளசிஸ் பாத்துக்கிட்டீங்கன்னா பேஸ் பிரைஸான டூ க்ரோர்ஸ்க்கு எடுத்தாங்க. அண்ட் ஆல்ரெடி மென்ஷன் பண்ண மாதிரி டிஎஸ்கே அண்ட் ஜேஎஸ்கே ரெண்டுலையுமே கேப்டனாக இருக்கிறது ஃபேப் டுப்ளசிஸ் தான். ஸோ ஃபேப் அண்ட் Donovan ஃபெரேராவை வச்சு ரச்சினை வச்சு கூட ரீப்ளேஸ் பண்ணலாம். என்னங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். கோச்சிங் ஸ்டாஃப்ஸை பொறுத்த வரைக்கும் சுரேஷ் ரெய்னா பேட்டிங் கோச்சா வருவாருங்கிற மாதிரி தெரியுது. Towards end of the I P L twenty twenty five சீசனே இது ரிலேட்டடாக ரிப்போர்ட்ஸ் வெளிவந்துச்சு. இன்ஃபேக்ட் கமெண்ட்ரி பேனலில் இருக்கிறப்ப கூட சுரேஷ் ரெய்னாட்ட இது ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் ரைஸ் பண்ண அவர் எந்த விதமான ஆன்சரும் இதுக்கு கொடுக்கல. பட் இதற்கான பாசிபிலிட்டிஸ் எக்கச்சக்கம் இருக்கு. சுரேஷ் ரெய்னாவும் CSK கூட ரொம்ப லாங் டிராவல் பண்ணியிருக்காரு. சிஎஸ்கேவோட பெரும்பாலான விக்டரியில ரெய்னாவோட பங்கு எப்படியாட்டம் இருக்கும். அண்ட் லாஸ்ட் சீசனும் சிஎஸ்கேக்கு எதிர்பார்த்த அளவுக்கான பெர்ஃபார்மன்சஸ் கொடுக்கல. மேபி சுரேஷ் ரெய்னாவை டீம்ல எடுத்துட்டு வரது கூட நிறைய வாய்ப்புகள் இருக்கு. கோச்சிங் ஸ்டாஃப்லையும் நல்லா பண்ணுவாருங்கிற நம்பிக்கையும் இருக்கு. இன்னொரு சைடு டுவைன் பிராவோன்னு எடுத்துக்கிட்டோம்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரை பொறுத்த வரைக்கும் CSK கூட தான் இருந்தாரு. லாஸ்ட் சீசன் கம்பீரோட பிளேஸை ரீப்ளேஸ் பண்ற விதமா கேகேஆரோட மென்டாராக டுவைன் பிராவோ போனார். பட் ரீசெண்டா வர ரிப்போர்ட்ஸ் படி திரும்ப அவர் சிஎஸ்கேக்கு வருவாருங்கிற மாதிரியான ஒரு தகவல்கள் வருது. இது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியல. ரியலா நடக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ரச்சினை ட்ரேட் பண்றதுக்கான ரீசனாக என்னவா இருக்கும்னு பாத்தீங்கன்னா, லாஸ்ட் சீசனை பொறுத்த வரைக்கும் அவர் பெரிய அளவுக்கு பெர்ஃபார்மன்சஸ் பண்ணல, அது உண்மைதான். எட்டு மேட்ச்ல நூத்தி தொண்ணூத்தோரு ரன்கள் மட்டும்தான் வந்துச்சு. ஹையஸ்ட் ஸ்கோர் சிக்ஸ்டி ஃபைவ் ஆக இருந்துச்சு. இது ஒன் ஆஃப் the ரீசனாக இருந்தாலும் CSK லெவன்ஸ்ல அவரை எங்க ஃபிட் பண்றதுங்கிறதே பெரிய பிரச்சனையாக லாஸ்ட் சீசன் இருந்துச்சு. அவரோட ரோல் என்ன, சிஎஸ்கேக்கு அவரு கண்டிப்பா தேவையாங்கிறதே பெரிய குழப்பமாக இருந்துச்சு. கண்டிப்பா மேனேஜ்மெண்ட்டும் இதை யோசிச்சிருந்திருப்பாங்க. மேபி அதனால கூட இவரை ட்ரேட் பண்ணலாங்கிற ஒரு ஐடியால CSK இருந்திருக்கலாம். இன்னொரு சைடு Donovan ஃபெராரின்னு எடுத்துக்கிட்டோம்னா டிசிக்கு அவர் பெரிய அளவுக்கான பெர்ஃபார்மன்சஸ் கொடுக்கலனாலும் இன்ஃபேக்ட் அவருக்கு நிறைய கேம்ஸ் கிடைச்சிருக்கவே செய்யாது. சில மேட்சஸ்ல மட்டும் இம்பாக்ட் பிளேயராக விளையாடி இருப்பாரு. டுப்ளசிஸ் லாஸ்ட் சீசன் டிசிக்கு கேப்டனாக இல்லைனாலும் அவரால் முடிஞ்ச பெர்ஃபார்மன்சஸை நல்லாவே டிசிக்கு கொடுத்தாரு. ஆல்ரெடி சொன்னபடி ரிப்போர்ட்ஸ் படி டுப்ளசிஸை ரிலீஸ் பண்ற ஐடியாவில் தான் இருக்கிறாங்க. ஸோ CSK இவரை எடுத்தாங்க அப்படின்னா பிராண்ட் வேல்யூல இருந்து அந்த ஃபேன் பேஸ்ல இருந்து எல்லாமே சிஎஸ்கேக்கு இன்க்ரீஸ் ஆகும். அவங்க டுப்ளசிஸை எடுப்பாங்களா அப்படின்னு கேட்டால் அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி சூப்பராகவே கிரியேட் ஆயிருக்கு. பட் அதை யூஸ் பண்ணிக்குவாங்களா சிஎஸ்கேங்கிறத நம்ம வரும் நாட்களில் தான் பார்க்க முடியும். இன்னைக்கான வீடியோ இவ்வளோதான், அப்டேட்ஸும் இவ்வளோதான் வந்துச்சு. இது ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாட்டும் தாட்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.